Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 5 சென்ட் வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா ஈசாந்தி மங்கலம். ஈசாந்தி மங்கலத்தில் ஒரு 5 சென்ட் லேண்ட் இன்றைக்கி நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முன்னால் தார் ரோடு தான், தார் ரோடோட அழகாக வந்திருக்குது. ரெண்டு சைடு காம்பவுண்ட், அதாவது ரெண்டு சைடில், அதாவது நம்ம லேண்டுக்கு ரைட் சைட்லேயும் வீடு, லெஃப்ட் சைட்லேயும் வீடு. ஸோ ரெண்டு சைட்லையும் காம்பவுண்ட் இருக்குது. முன்ன பின்ன அப்படியே ரெண்டு சைடில் தான் நம்ம காம்பவுண்ட் எழுப்பணும். பாருங்கள், தார் ரோடு தான், தார் ரோட்டு அமைஞ்சிருக்குது. ஈசாந்திமங்கலம் என்ட்ரன்ஸ், ஈசாந்திமங்கலம் போகிறதுக்கு அந்த என்ட்ரன்ஸில் இருக்குது 5 சென்ட். அதே போல் உங்களுக்கு திட்டுவலை அண்டு நாவல்காடு, ஈசாந்திமங்கலம் இந்த ஏரியாவில் எங்கே வேணாலும் உங்களுக்கு வீட்டு மனை வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். நம்மளுக்கு வீடுகளோ இல்லை வீட்டு மனைகளோ நம்மளுக்கு நிறைஞ்சிருக்குது. 4 ரோட்டு ஃபுல்லாகவே, அதாவது புத்தேரியிலேருந்து எலச்சக்குளம், ஈசாந்திமங்கலம், நாவல்காடு, திட்டுவலை, பூதப்பாண்டி அப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் நம்மக்கிட்ட வீடும் வீட்டு மனையும் இருக்குது. இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மாமரம், தென்னை மரம் அண்டு கொய்யா இப்படின்ட்டு சகல மரத்தோட தான் நிற்குது. நீங்கள் வீடு வச்சாச்சுன்னா உங்களுக்கு சைடில் எல்லா மரமும் சைடில் வந்துடும். உங்களுக்கு சென்டரில் வீடு வச்சு அழகாக இருக்கலாம். அந்த மாதிரி தான் வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு வில்லேஜ் டைப்பில் ஒரு 5 சென்ட் லேண்டு நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டுக்கு அவங்க 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு வீட்டு மனை பாருங்கள். தார் ரோடு அண்டு கால்வாய் எல்லோட சேர்ந்து வந்துருக்குது பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த அழகான 5 சென்ட் வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.